இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
போலி பிறப்பு சான்றிதழ் தயாரித்து பெண் குழந்தை விற்பனை, 10 பேர் கைது. காரைக்காலில் பரபரப்பு. பொதுப்பணித்துறை அலுவலகம் முன்பு ஒப்பந்ததாரர்கள் ஆர்ப்பாட்டம். கட்டுமான பொருட்களின் விலை உயர்வால் ஒப்பந்த தொகையும் உயர்த்தி வழங்க வலியுறுத்தல். காரைக்கால் அருகே போலி பிறப்பு சான்றிதழ் தயாரித்து ஒரு மாத பெண் குழந்தையை விற்பனை செய்த நகராட்சி ஊழியர் உட்பட 10 பேரை திருநள்ளாறு போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு கருக்கங்குடியில் உள்ள ஒரு தம்பதிக்கு 10 ஆண்டுகளுக்கு மேலாக குழந்தை இல்லாததால் தமிழகத்திலிருந்து புரோக்கர்கள் மூலம் ஒரு மாத பெண் குழந்தையை 50,000 ரூபாய்க்கு வாங்கியுள்ளதாக திருநள்ளாறு காவல் நிலையத்திற்கு புகார் வந்தது. இதனை அடுத்து திருநள்ளாறு போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் தமிழக பகுதியில் இருந்து ஒரு மாத பெண் குழந்தையை 50,000 ரூபாய்க்கு வாங்கியதாக தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து ஒரு மாத பெண் குழந்தையை விற்பனை செய்த கும்பல், குழந்தை வாங்குவதற்கு உதவியர்கள் மற்றும் தமிழகத்தில் பிறந்த ஒரு மாத பெண் குழந்தைக்கு காரைக்கால் மாவட்டத்தில் பிறந்தது போல் காரைக்கால் நகராட்சியில் போலியான ஆவணங்களை பயன்படுத்தி பிறப்பு சான்றிதழ் எடுத்துக்கொண்டு நகராட்சி ஊழியர் உட்பட 10 பேரை திருநள்ளாறு போலீசார் கைது செய்து காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். இதேபோன்று தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் குழந்தை விற்பனை நடைபெறுகிறதா என்று காரைக்கால் போலீசார் தீவிரமாக விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் விற்பனை செய்யப்பட்ட ஒரு மாத பெண் குழந்தையை போலீசார் மீட்டு குழந்தைகள் பாதுகாப்பு மையத்தில் பாதுகாப்பாக வைத்துள்ளனர். இந்த நிலையில் தமிழகத்தில் பிறந்த ஒரு மாத பெண் குழந்தைக்கு காரைக்கால் மாவட்டத்தில் பிறந்தது போல் போலி பிறப்பு சான்றிதழ் தயாரித்து 50,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. கஞ்சா விற்ற 3 வாலிபர்களை போலீசார் கைது செய்து பைக், மொபைல் போன்களை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். புதுச்சேரியில் போலீசார் ஆபரேஷன் விடியல் என்ற திட்டத்தின் மூலம் கஞ்சா விற்பனையை தடுக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இந்நிலையில் அரியாங்குப்பம் சப் இன்ஸ்பெக்டர் முருகானந்தம் மற்றும் குற்றப்பிரிவு போலீசார் வேல்முருகன், சிரஞ்சீவி ஆகியோர் அரியாங்குப்பம் சொர்ணா நகர் பகுதியில் நேற்று முன்தினம் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
அந்த இடத்தில் சந்தேகமான முறையில் நின்ற 3 வாலிபர்களை போலீசார் பிடித்து சோதனை நடத்தினர். அவர்களிடம் கஞ்சா பொட்டலங்கள் இருந்ததை கண்டறிந்தனர். அவர்களை விசாரித்ததில் உப்பளம் பகுதியைச் சேர்ந்த மதிவாணன், நோனாங்குப்பத்தைச் சேர்ந்த சரவணன், ஈஸ்வர் என்பது தெரியவந்தது. அவர்களிடமிருந்து 10,000 மதிப்புள்ள 85 கிராம் மதிப்புள்ள கஞ்சா பொட்டலங்கள், ஒரு பைக், 3 மொபைல் போன் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். 3 பேரையும் கைது செய்து நேற்று கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். கட்டுமான பொருட்கள் உயர்வை கண்டித்து புதுச்சேரி கட்டுமான பணி ஒப்பந்ததாரர்கள் சங்கத்தினர் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கட்டுமான பொருட்களான ஜல்லி, எம்சான், பீசான் உள்ளிட்ட அனைத்து பொருட்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. இதனை கட்டுப்படுத்த வேண்டும் அல்லது கட்டுமான பொருட்கள் விலை உயர்வுக்கு ஏற்ப ஒப்பந்த பணிகளுக்கான தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி 50க்கும் மேற்பட்ட கட்டுமான பணி ஒப்பந்ததாரர்கள் புதுச்சேரி லால்பகதூர் சாஸ்திரி வீதியில் உள்ள பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். உசுடு சட்டமன்ற தொகுதி பொறையூர்பேட் பகுதியில் சிவன் கோவில் முதல் உசிட்டேரி வரை உள்ள சாலைகளுக்கு ரூபாய் 5 லட்சம் மதிப்பீட்டில் மின் விளக்குகள் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் உசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறையூர்பேட் மக்களின் சுமார் 10 வருட கோரிக்கையான சிவன் கோவில் முதல் உசிட்டேரி வரை உள்ள சாலைகளுக்கு மின் விளக்குகளை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சருமான AK. Saiji Saravanakumar மிக தீவிர முயற்சியில் ரூபாய் 5 லட்சம் மதிப்பீட்டில் சுமார் 16 மின் கம்பங்களுடன் கூடிய மின் விளக்குகள் அமைப்பதற்கான அரசாணை பெற்று மின் விளக்குகள் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் துறை சார்ந்த அதிகாரிகள் செயற்பொறியாளர் ஸ்ரீதர், உதவி பொறியாளர் செல்வபாண்டியன், இளநிலை பொறியாளர் அரிபுத்ரி, தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, தொகுதி தலைவி மல்லிகா, இளைஞர் அணி உலகநாதன், ஊர் முக்கியஸ்தர்கள் உட்பட கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் கட்சி நிர்வாகிகளும் ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற கிண்ணி ரத தேரோட்டத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். புதுச்சேரி நகர பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தில் சித்ரா பௌர்ணமியை ஒட்டி கிண்ணி ரத தேர் மகோற்சவ விழா நடைபெற்றது. முன்னதாக புதிய பட்டாடை உடுத்தி பல்வேறு வண்ண ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட காமாட்சி அம்மனை கிண்ணி ரத தேரில் உள்ள ஊஞ்சலில் வைக்கப்பட்டு தேரோட்டம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர்.
குருமாம்பேட் ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரியில் சாலையை மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜையை பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர் செல்வகணபதி, அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகம் மூலம் பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர் செல்வகணபதி பரிந்துரைப்படி பாராளுமன்ற உறுப்பினர் நிதியின் கீழ் குருமாம்பேட் கிராமத்தில் அமைந்துள்ள ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரியில் மண்டலம் ஏ பகுதியில் உள்ள மெயின் கேட்டிலிருந்து உணவகம் சந்திப்பு வரை உள்ள சாலையை பணிகள் மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜையை ரூபாய் 12,19,000 ரூபாய் மதிப்பீட்டில் பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர் செல்வகணபதி மற்றும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சரும் உசிறு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமாகிய சாய்ஜி சரவணகுமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரி டாக்டர் சிஜியன், வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து உதவி பொறியாளர் எலன் சர்மிளநாதன், வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து இளநிலை பொறியாளர் பிரதீப்குமார், உசிறு தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சியாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, தொகுதி தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன், கட்சி நிர்வாகிகள் மனோகர், ஐயப்பன் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் பள்ளித்தென்ன கிராமத்தில் அமைந்துள்ள அரசமரத்து விநாயகர் ஆலயத்தில் ராணுவ வீரர்களின் நலம் வேண்டி பாலாபிஷேகம் செய்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கிய வானூர் சட்டமன்ற உறுப்பினர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றியம் உட்பட்ட பள்ளித்தென்ன ஊராட்சியில் அமைந்துள்ள அரசமரத்து விநாயகர் ஆலயத்தில் இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்து வரும் போரில் இந்திய வீரர்கள் உடல் நலமுடன் வெற்றி வாகை சூடவும் அவர்கள் நலம் பெற்று வாழவும் அரசமரத்து விநாயகர் ஆலயத்தில் பால், தயிர், சந்தனம், இளநீர் மற்றும் வாசனை திரவியங்கள் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியை கண்டமங்கலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் LK Kannan தலைமையில் ஊராட்சி மன்ற தலைவர் பத்மநாபன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடாஜலபதி, மகளிர் அணி சார்பில் மயிலி அம்மாள் ஐயப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி கலந்து கொண்டு அபிஷேக ஆராதனைகள் செய்து முடித்து வைத்து இலவச அன்னதானங்களை பொதுமக்களுக்கு வழங்கிய பின்னர் தானும் அமர்ந்து அன்னதானத்தில் உணவு உண்டார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள் உள்ளிட்ட கட்சி பிரமுகர்கள் என பல்வேறு பொறுப்பு உறுப்பினர்கள், பலதரப்பு பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதியில் சுதானா நகரில் 40.82 லட்சம் ரூபாய் செலவில் சாலை மறுசீரமைப்பு பணியை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் தொடங்கி வைத்தார். பொதுப்பணித்துறை நகர குடிநீர் பிரிவு உட்கோட்டம் பொது சுகாதார கோட்டம் சார்பில் புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதியில் விடுபட்ட பகுதிகளான மக்கள் நகர், சுதானா நகர் விரிவு ஆகிய பகுதிகளுக்கு 40.82 லட்சம் ரூபாய் செலவில் சாலையை மறுசீரமைப்பு செய்து மேம்படுத்தும் பணிகளுக்கான பூமி பூஜை விழா ராமனார் வீதி அம்மன் வீதி சந்திப்பில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இவ்விழாவின் போது தலைமை பொறியாளர் வீரச்செல்வம், பொது சுகாதாரத்துறை கோட்ட செயற்பொறியாளர் கஜலட்சுமி, உதவி பொறியாளர் சுந்தரி, இளநிலை பொறியாளர்கள் தணிகைவேல் மற்றும் தேவி பாரதி உள்ளிட்ட பொதுமக்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்றனர். 2 நாட்கள் நடைபெற்ற 19 வயதிற்கு உட்பட்டோருக்கான தென்மண்டல அளவிலான ஹாக்கி போட்டியின் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூடப்பாக்கம் பகுதியில் அர்ஜுனா ஹாக்கி கிளப் சார்பில் தென்மண்டல அளவிலான இரண்டாவது ஆண்டு 19 வயதிற்குட்பட்டோருக்கான ஹாக்கி போட்டி பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் புதுச்சேரி, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து சுமார் 20க்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்று தங்களது திறன்களை வெளிப்படுத்தினர். நாக் அவுட் முறையில் 2 நாட்கள் நடைபெற்ற இப்போட்டியில் முதல் இடத்தை கூடப்பாக்கம் அர்ஜுனா ஹாக்கி கிளப் அணியும், இரண்டாம் இடத்தை MEG Bengaluru அணியும், மூன்றாம் இடத்தை மதுரை திருநகர் ஹாக்கி கிளப் அணியும், நான்காம் இடத்தை தருமபுரி பாலக்கோடு ஹாக்கி கிளப் அணியும் கைப்பற்றினர். போட்டியினை அர்ஜுனா ஹாக்கி கிளப் கௌரவ தலைவர் ADS Damodaran தொடங்கி வைத்தார். இதில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சியாய் தியாகராஜன், முன்னாள் பாஜக தொகுதி தலைவர் ஐயனார், ஜகவர் கல்வி குழும நிறுவனர் ராம சிவராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கி பாராட்டினர். இதில் அர்ஜுனா ஹாக்கி கிளப் நிறுவனர் ராம், ஆலோசகர் ராஜா, குழு நிர்வாகிகள் மற்றும் லீக் புதுச்சேரி சங்க நிர்வாகிகள் தலைவர் குமரேசன், செயலாளர் அன்பழகன், முன்னாள் இந்திய அணி ஹாக்கி வீரர் செந்தில், பழனி சேகர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் பச்சையப்பன், சதீஷ், ராணி, கருணாகரன், அருணாச்சலம் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி மாநிலம் கூடப்பாக்கம் அர்ஜுனா ஹாக்கி கிளப் நிர்வாகிகள் வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர்.
புதுச்சேரியில் நடைபெற்ற சேவை தொண்டு நிகழ்ச்சி 2025 450க்கும் மேற்பட்டோர் பயன்பெற்றனர். புதுச்சேரியை சேர்ந்த லக்கி ஜெனரல்ஸ், SG gladiators மற்றும் ஜெனரல் இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து சேவை தொண்டு நிகழ்ச்சி 2025 என்ற தலைப்பில் புதுச்சேரியில் சமூக நலம் மற்றும் மருத்துவ சேவை முகாமை நடத்தினர். இந்த நிகழ்ச்சி 45 அடி சாலையில் உள்ள பிரின்ஸ் ஹாலில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக கல்வித்துறை பிரதிநிதி கலைமாமணி இளமுருகன், பங்கூர் கிராம பஞ்சாயத்து தலைவர் ராஜாராம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் 450க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அவர்களுக்கான நல விழிப்புணர்வு, கல்வி மற்றும் மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டன. மேலும் 100 ஏழை குடும்பங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களும் 100 மாணவர்களுக்கு நோட்டு, புத்தகம் மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டன. இலவச மருத்துவ முகாம் சுமார் 200 நபர்களுக்கு இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு உள்ளிட்ட பரிசோதனைகள் செய்யப்பட்டன. மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் அரசு துறை மருத்துவர்களின் நிபுணத்துவத்தில் சிகிச்சைகள் அளிக்கப்பட்டன. நிகழ்ச்சி முடிவில் நிறுவனர் தலைவர் திரு பிரபாகரன் நன்றி உரையாற்றினார். சமூகத்தின் நலனிற்காக இத்தகைய நிகழ்ச்சிகள் தொடர்ந்தும் நடைபெறும் என்றும் அவர் உறுதியளித்தார். எம்சான் பீசான் ஜல்லி விலை உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தி அகில இந்திய கட்டுநர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். எம்சான் பீசான் ஜல்லி விலை உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தியும் அரசு தரமான கல்குவாரி பொருட்களை நியாயமான விலையில் மக்களுக்கு கிடைக்க நடவடிக்கை எடுக்க கோரியும் ஆற்று மணல் குவாரிகளை திறக்க வலியுறுத்தியும் அகில இந்திய கட்டுநர் சங்கம் மற்றும் அனைத்து ஒப்பந்ததாரர்கள் சங்கம் சார்பில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தை அறிவித்துள்ளனர். இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்டத்தில் அகில இந்திய கட்டுநர் சங்கம் மற்றும் அனைத்து ஒப்பந்ததாரர்கள் சங்கம் சார்பில் காரைக்கால் கடற்கரை சாலையில் சங்க தலைவர் கணேசன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் செயலாளர் பீட்டர் தன்ராஜ், பொருளாளர் கந்தகுமார் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட கட்டுநர்கள் மற்றும் ஒப்பந்ததாரர்கள் கலந்து கொண்டு எம் சான் பி சான் ஜல்லி விலை உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியின் பழமையான புனித ஜெயராக்கினி அன்னை ஆலயத்தின் பெருவிழாவை ஒட்டி நடந்த ஆடம்பர தேர்பவனியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி உழவர்கரையில் பழமை வாய்ந்த புனித ஜெயராக்கினி அன்னை ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் 310ஆம் ஆண்டு விழா கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து சிறிய தேர்பவனி மற்றும் திருப்பலிகள் நடந்தன. முக்கிய நிகழ்வான ஆடம்பர தேர்பவனி இன்று நடைபெற்றது. இதனை புதுச்சேரி கடலூர் மறைமாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் துவக்கி வைத்தார். பங்கு தந்தை ஜோசப் பால் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் திரளான ஊர் பொதுமக்கள், இறைமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் குடும்ப நலன் மற்றும் தேச நலன் வேண்டி மகா யாகம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கிலிருந்து காட்டேரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் சித்திரை மாத பௌர்ணமி ஆரம்ப கால வழிபாடானது உலக நலன் வேண்டியும் தேச நலன் வேண்டியும் மற்றும் அனைவரது குடும்ப நலன் கருதியும் மகா யாகம், வெட்டவெளி தியானம் மற்றும் கூட்டு பிரார்த்தனை கைலை புனிதர் சிவதிரு தணிகாச்சலம் சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது. யாக பூஜையில் பக்தர்களின் விண்ணப்பம் பூஜை செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நடைபெற்ற மகா யாக பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. மேலும் சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறை அருளை பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆதி கைலாசநாத தியான திருக்குடலின் நிர்வாகிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரியில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் நரசிம்மர் ஜெயந்தியை முன்னிட்டு 11 நரசிம்ம பெருமானின் திருவீதி உலா நடைபெற்றது. பகவான் விஷ்ணு எடுத்த தசாவதாரங்களில் மிக உயர்ந்தது நரசிம்ம அவதாரமாகும். ஏனெனில் ஒரு பக்தனின் சொல்லை காப்பாற்றவே விஷ்ணு இந்த அவதாரத்தை நிகழ்த்தினார். மனிதனுக்கு வாக்கு சுத்தம் மிக முக்கியம். ஒன்றை சொன்னால் அதை செய்வதாக இருக்க வேண்டும். வாக்கு தவறினால் அவனுக்கு மதிப்பு போய்விடும். இதன் அடிப்படையில்தான் பிரகலாதனின் வார்த்தையை காப்பாற்ற வைகாசி மாதம் வளர்பிறையை சதுர்த்தி என்று தூணை உடைத்துக் கொண்டு வெளிப்பட்டார் நரசிம்மர் என்பது ஐதீகம். இதனை அடுத்து நரசிம்மர் அவதரித்த இந்நாளில் புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் எழுந்தருளியுள்ள 11 நரசிம்ம பெருமானுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட திவ்ய திரவியங்களால் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் காட்டப்பட்டது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் நரசிம்மர் வைக்கப்பட்டு திருவீதி உலா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நரசிம்மரை வழிபட்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
போலி பிறப்பு சான்றிதழ் தயாரித்து பெண் குழந்தை விற்பனை, 10 பேர் கைது. காரைக்காலில் பரபரப்பு. பொதுப்பணித்துறை அலுவலகம் முன்பு ஒப்பந்ததாரர்கள் ஆர்ப்பாட்டம். கட்டுமான பொருட்களின் விலை உயர்வால் ஒப்பந்த தொகையும் உயர்த்தி வழங்க வலியுறுத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.